PandianStores serial நடிகை காவ்யாவுக்கு அடுத்தடுத்து குவிகிற பட வாய்ப்புகள் இப்பயும் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு படத்தில் கமிட் ஆகியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் வெற்றிகரமாக ஓடின சீரியல்களில் ஒன்று தான் பாண்டியன் ஸ்டோர் சீரியல். இதோட முதல் பாகம் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது சீசனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெற்றிகரமாக போயிட்டுருக்குது. இந்த முதல் பாகத்தில் ரசிகர்கள் ரொம்பவே ரசித்த ஒரு கதாபாத்திரம் தான் முல்லை கதாபாத்திரம். இதில் ஆரம்பத்தில் விஜய் சித்ரா வந்துட்டு இந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்து நடிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அந்த கதாபாத்திரத்தில் நடிகை காவ்யா அறிவுமணி நடிக்க வந்தாங்க. அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா மக்கள் நல்ல ஒரு ஆதரவு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுமே பாதியிலிருந்தே இந்த சீரியலிருந்து விலகியிருந்தாங்க. இப்போ அவங்க அடுத்தடுத்து நிறைய படங்கள் கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மிரல் அப்படிங்கிற படத்தில் ஹேமா கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரிப்பப்பரி அப்படிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா பாரதி கதாபாத்திரத்தில் நடித்து அசத்துனாங்க. இந்த ரெண்டு படங்களை தொடர்ந்து காவ்யா பாரதி கண்ணம்மா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் இந்த மாதிரியான சீரியல்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் நடிகை காவ்யா பார்த்தீங்கன்னா பிரபல ஒதி இந்த நிலையில் நடிகை காவ்யா பார்த்தீங்கன்னா பிரபல ஒளிப்பதிவாளரான நட்டி நடிக்கிற புதிய படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்க இருக்கிறாங்களாம். ஸோ அது குறித்த அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாக இருக்குது. இதனால் இப்போ காவ்யாவினுடைய ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.